கீழ்வானம் வெல்லென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். இனி இந்த பாடலின் விளக்கத்தினை பார்த்து விடலாம். கிழக்கு திசையில் வானமானது வெளுத்து விட்டது. எருமைகள் சிறிது பனிப்புல்லை மேய்வதற்காக எழுந்து சென்று விட்டன. இந்த மார்கழி மாத விடியற் காலை பொழுதில் பாவை நோன்பு இருப்பதற்காக வந்த மற்ற பெண்களை எல்லாம் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றேன். உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக உனக்காக உன் வீட்டு வாசலில் அனைவரும் காத்திருக்கின்றோம். எப்பொழுதும் குதூகலமாக எழுந்து வருகின்ற பெண்ணை எழுந்தரி, கண்ணனை பாடி நோன்பு மேற்கொள்ள செல்வோம். குதிரையாக வந்த அசுரன் கேசியை வாயை கிழித்து கொன்றவனாகிய கண்ணன், மல்லர்களை எல்லாம் கொன்ற அந்த தேவாதி தேவனாகிய கண்ணன், அவனை சேவித்தால் நமக்கு என்ன என்ன குறைகள் இருக்கின்றது என்று அனைத்தையும் ஆராய்ந்து நமக்காக மனம் இறங்கி நமக்கு அருள் புரிவான் என்று பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்பதற்காக கோதை ஆண்டாள் தன் தோழியை மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் கிழக்கே வானம் வெள்ளையாகிவிட்டது, எருமை மாடுகள் கூட எழுந்து மேய சென்று விட்டன, ஆனால் நீ இன்னும் உறங்குகின்றாயே தோழி என்று பாசம் நிறைந்த தன்னுடைய தோழியை கிண்டல் செய்து விளையாட்டாய் எழுப்பும் வண்ணம் இந்த பாடலை எழுதியிருக்கின்றார். மீண்டும் நாளை காலை இன்னொரு பாசுரத்தில் உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.